புனித ஹோர்மிஸ்தாஸ். ஏறத்தாழ ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு செல்வ குடும்பத்தில் ஹோர்மிஸ்தாஸ் பிறந்தார். இளம் வயதினரான இவருக்கு திருமணமாகி இவர்களுக்கு ஒரு குழந்தையும் இருந்தது. ஆனால் இவரது மனைவி இறந்தபோது இவர் மறையியல் படிப்பு படித்து ஒரு குருவானவராக மாற நினைத்தார். ரோமில் இவர் பணியாற்றிய போது தனது அரசியல் செயல்திறனுடைய திறமைகளை பயன்படுத்தி போப் சைமாக்ஸின் ஆதரவாளர்களையும் போப்பின் எதிரி லாரன்ஸின் ஆதரவாளர்களையும் ஒன்றுபடுத்த முயற்சித்தார். என்றாலும் திருச்சபையில் இது மட்டுமே வாதத்திற்குரியதாக இருக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன் கான்ஸ்டான்டினோபிளின் மதக்குரு அகாசியஸ் இயேசுவுக்கு இறைத்தன்மை மட்டுமே உண்டு என்கிற ஓரியல்பு கோட்பாடான முரண் சமய கருத்தை அனுமதித்திருந்தார். இந்த அகாசியின் கோட்பாடு கிழக்கு மற்றும் மேற்கு திருச்சபையினரிடையே ஒரு நீண்ட நாள் பிளவாக இருந்தது. இந்த முரண்பாடு ஹோர்மிஸ்தஸ் ரோமையில் இருந்தபோது உச்ச நிலையை அடைந்தது. அஞ்சூற்றி பதினான்காம் ஆண்டில் போப் சைமாக்ஸ் இறந்தபோது ஹோர்மிஸ்தஸ் போப் ஆனார். மேலும் திருச்சபையில் இருந்த முரண்பாடுகளை களைய தனது சக்தியை செலவழித்தார். கிழக்கு மற்றும் மேற்கு திருச்சபைகள் சமாதானம் அடைய வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். மேலும் அஞ்சூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஹோர்மிஸ்தஸ் விதிமுறை என்னும் நம்பிக்கை அறிக்கை ஒன்று இணைந்து உருவாக்கினார். இதன் மூலம் அகாசின் முரண் சமய கருத்தை கண்டித்தார். பேரரசர் ஜஸ்டின் ஒன் என்பவர் ஹோர்மிஸ்தஸின் விதிமுறையை ஏற்றுக்கொண்டார். கான்ஸ்டான்டினோபிளின் குடிமுதல்வரும் நூற்றுக்கணக்கான கிழக்கு திருச்சபை பொறுப்பாளர்களும் ஒப்புதல் அளித்து கையொப்பம் இட்டனர். கிழக்கு மேற்கு திருச்சபைக்குள்ளான வேறுபாடுகள் முடிவுக்கு வந்தன. விருப்புரிமை கொடையை விட்டுவிட்டு ஹோர்மிஸ்தாஸ் இறந்தார். ஹோர்மிஸ்தாஸ் மறைந்து ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து இவரது மகன் சில்வராஸ் போப்பாக முடிசூட்டப்பட்டார். மேலும் இவரும் ஒரு புனிதராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஹோர்மிஸ்தாஸ் திருத்தந்தையாக இருந்தபோது கிழக்கு மற்றும் மேற்கு திருச்சபைகளுக்குள் இருந்த பிளவு திருச்சபைகளுக்குள் இருந்த பிளவு உலக அமைதிக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது. இதனை இவர் தனது திறமையால் முடிவுக்கு கொண்டு வந்தார். நாமும் இப்புனிதரை போன்று இறைவனில் இணைந்திருப்போம். அதன் வழியாக இறைவனின் இறையருளை நிறைவாய் பெறுவோம். புனித ஹோர்மிஸ்தாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.